அதிமுகவில் ஏற்பட்ட அதிகார மோதல் காரணமாக பல பிளவுகளாக பிரிந்துள்ளது. இதனையடுத்து அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓ PANNERSELVAM த்தை கட்சியிலிருந்து நீக்கியும் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக அங்கீகரித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஓ PANNERSELVAM நீதிமன்றத்தில் தொடர்ந்து முறையிட்டார். ஆனால் நீதிமன்றம் எதிரான தீர்ப்பை வழங்கியது. இருந்தபோதும் அதிமுக பெயர் மற்றும் கொடியை ஓ PANNERSELVAM பயன்படுத்தி வந்தார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் முறையிட்டார்கள். இதனைத் தொடர்ந்து ஓ PANNERSELVAM அதிமுகவின் கொடி மற்றும் சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது. இதனையடுத்து அதிமுகவின் கொடி சின்னத்தை ஓ PANNERSELVAM பயன்படுத்த தடை விதித்த தீர்ப்பை எதிர்த்து அவர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தனி நீதிபதியின் தீர்ப்புக்கு தடை விதிக்க PANNERSELVAM தரப்பு கோரிக்கையை நீதிபதிகள் நிராகரித்தார்கள். மேலும் மனுவுக்கு பதிலளிக்குமாறு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டு வழக்கை தள்ளி வைத்தார்கள். இந்த நிலையில் OPS தொடர்ந்து மேல்முறையீட்டு வழக்கின் இறுதி விசாரணையை ஜூன் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.